White refined sugar சாப்பிட்றது, ஒயிட் ரைஸ் சாப்பிட்றது, இட்லி தோசை சாப்பிட்றது குறைச்சிட்டு ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து நம்ம டயட்டில் வந்து நிறைய எடுத்துக்கணும். நாளைக்கு ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் அது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். It can be any kind of physical activity, exercise, yoga, swimming, இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ஏதாவது ஒன்று நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இப்போ லேசர் ஹேர் ரிடக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லேசர்ஸ் இருக்குது. So hello everyone, I'm Doctor Amritha, Dermiiz Skin and Hair Clinic ட்ரிச்சியிலேருந்து நான் பேசுகிறேன். இப்போது நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து unwanted hair growth pattern, hirsutism அப்படின்னா என்னங்கிறத நம்ம வந்து பேசிக்காக பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணலாம், எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அதை பற்றிலாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இப்போ சொன்ன மாதிரி, ஸோ இப்போ மே பேசிக்காக இப்போ ஒரு ஃபீமேலுக்கு வந்து அன்வான்ட் ஹேர் க்ரோத் பேட்டர்ன் ஃபே ஃபேஸ்லேயோ இல்லை எனி பார்ட் ஆஃப் the பாடியில் வருது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டாக்டரை போய் நீங்கள் ஃபஸ்ட்டு கன்சல்ட் பண்ணணும். It can be either a dermatologist, அப்படி இல்லைன்னா ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட், ஒரு கைனகாலஜிஸ்ட், லேடி டாக்டர் யாரையாவது ஒருத்தங்களை போய் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கன்சல்ட் பண்ணிக்கணும். ஸோ அசோசியேட்டடாக யூஸ்வலாக சில ஃபீமேல்ஸ்க்கு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இரெகுலாரிட்டிஸும் இருக்கும் நான் சொன்ன மாதிரி. ஸோ இது நம்ம எப்படியே வந்து நம்ம கொண்டு போகலாம், எப்படி மேனேஜ் பண்ணணும் ப்ராப்பராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம டீட்டெயிலாக ஹிஸ்ட்ரி கேட்போம். அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு certain set of blood investigations பண்ணணும். அதான் அதில் வந்து சில ஹார்மோன் அசே, சுரபிகளோட எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது உடம்புல அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் உங்கள் பிளட் சுகர் லெவல்ஸ் பார்க்கணும். அதுக்கப்புறம் உங்களோட பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணுற ஹார்மோனோட லெவல்ஸ் பார்க்கணும். கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி சில பிளட் டெஸ்ட் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதோட உங்களுக்கு அசோசியேட்டடாக ஏதாவது மென்ஸ்ட்ரல் சைக்கிள், அதாவது மந்த்லி சைக்கிள்ஸ் ப்ராப்ளம்ஸும் ஏதாவது இருக்குதுன்னா கம்பைன்ட் அப்ரோச் தான் நம்ம கொண்டு போகணும். அதாவது ஒரு கைனகாலஜிஸ்ட் ப்ளஸ் ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் ஒப்பீனியன் வச்சு தான் நம்ம வந்து உங்களுக்கு அதை மேனேஜ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பிளட் டெஸ்ட்லாம் நம்ம பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களோட உங்கள் வெயிட், பிஎம்ஐ எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு உங்களுக்கு நாங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவோம்னா, ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் நம்ம என்னென்ன பேசிக்காக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்கள் டயட்ரி பேட்டர்ன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கார்போஹைட்ரேட், அதாவது சுகர் ரிச் டயட்டை வந்து ஒரு நம்ம கட் டவுன் பண்ணிக்கணும், கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதாவது ஒயிட் ரிஃபைன் சுகர் சாப்பிட்றது, ஒயிட் ரைஸ் சாப்பிட்றது, இட்லி தோசை சாப்பிட்றது குறைச்சிட்டு ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து நம்ம டயட்டில் வந்து நிறைய எடுத்துக்கணும். அது இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் அது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். It can be any kind of physical activity, exercise, yoga, swimming, இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ஏதாவது ஒன்று நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அப்புறம் உங்களோட கைனகாலஜிஸ்டோட ஒப்பீனியனோட ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ரெகுலேட் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு ஃபைனலாக தான் நம்ம லேசர் ஹேர் ரிடக்ஷன் அதோட சேர்த்து கம்பைண்டாக தான் நம்ம பண்ண போகிறோம். அப்படி பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஹேர் வந்து இஃபெக்டிவாக ரெடியூஸ் ஆகும்.
இதில் கம் இதோட சேர்த்து உங்களுக்கு சில மெடிசன்ஸும் கொடுப்பாங்க உங்கள் டாக்டர், உங்களோட இந்த ஹேர் க்ரோத் வந்து தேவையில்லாமல் வளர்றது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. So it is a combined approach, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதோட காசஸ் நம்ம இது வந்து ஒரு it is a manifestation சொன்ன மாதிரி. ஸோ உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு மைனர் ப்ராப்ளமோ மேஜர் ப்ராப்ளமோ அது இரு இரு இருக்கிறனால தான் உங்களுக்கு அது வெளிப்படுது. ஸோ அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும் பேசிக்காக. அப்போ தான் உங்களோட hair growth pattern hair growth ஆகிறதும் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதை நீங்கள் பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுதான் எங்களோட மோட்டிவ் மெயினாக. ஸோ இது ஏன் உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னா, சில காஸ்மெட்டிக் கிளினிக்ஸ் அண்ட் பார்லர்ஸ்லையுமே இந்த மாதிரி லேசர் மிஷின் வச்சு ஹேண்டில் பண்ணுறாங்க. லேசர் அப்படிங்கிறது ஒரு medical grade device, it should be handled only by a doctor. ஒரு சர்டிஃபைட் டெர்மட்டாலஜிஸ்ட் தான் ஹேண்டில் பண்ணணும். அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ லேசர் ஹேர் ரிடக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லேசர்ஸ் இருக்குது. அது உங்களோட ஹேர் க்ரோத் பேட்டர்ன் ப்ளஸ் உங்கள் ஸ்கின் டைப்பு, அதாவது கொஞ்சம் ஃபேர் ஸ்கின்டா இல்லை கொஞ்சம் டஸ்கி காம்ப்ளெக்ஷன் உள்ளவங்களா அப்படிங்கிறத பொறுத்து லேசர் நம்ம என்ன பண்ணலாங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். அதுவும் இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் உங்களோட டைப் ஆஃப் ஹேர் ரொம்ப திக்காக இருக்கா, தின்னாக இருக்கா, என்ன சைஸில் இருக்குது, அதை வச்சு உங்களோட பேராமீட்டர்ஸ் இதெல்லாம் டிசைட் பண்ணி அதை வச்சு எத்தனை செஷன் வேணும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி இன்டர்வலும் இருக்குது. ஃபேஸ்க்குனா இவ்வளோ இன்டர்வெல்ல பண்ணணும், ஆக்சிலரி ஹேர்னா இவ்வளோ இன்டர்வெல்ல பண்ணணும், கை கால்னா இவ்வளோ இன்டர்வெல்ல பண்ணணும் அப்படிங்கிற இன்டர்வெல்லும் இருக்குது. ஸோ இவ்வளோ இருக்குது ஒரு லேசர் பண்ணணும் அப்படின்னா. ஸோ இதெல்லாம் உங்கள் டாக்டர் உங்களை பார்த்து அசஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. So laser hair reduction reduction அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம அந்த hair growth number as well as the quality, அதாவது அந்த ஹேரோட திக்னஸ் அதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மி பண்ணிக்கலாம் லேசரில். இது ஒரு பெயின்லெஸ்ஸான ப்ரொசீஜர் தான், பெயின்ஃபுல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பெயின்ஃபுல் ப்ரொசீஜர்ஸ்லாம் சிலது இரு இருந்திருக்கு ஹிஸ்ட்ரியில். But laser is a boon to a dermatologist, ஒரு வரம் மாதிரி. இது வந்து உங்களுக்கு ஒரு பெயின் ஃப்ரீயான ஒரு ப்ரொசீஜர். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பண்ணிக்கலாம். அனஸ்தட்டிக் க்ரீம் போட்டு, நம்பிங் க்ரீம் போட்டு உங்களுக்கு வலி இல்லாமல் பண்ணி கூலிங் டெக்னாலஜிஸ்லாம் நிறைய வந்துருச்சு லேசரில். அந்த டிப் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே நல்லா கூலிங்கோட வரும். ஸோ உங்களுக்கு அந்த ஷார்ட் லேசர் ஷார்ட் அடிக்கிற அந்த ஹீட்டிங், அந்த ஹீட் சென்சேஷனோ இல்லை ஒரு பேர்னிங் சென்சேஷனோ பெயினோ வந்து ரொம்ப கம்மியாக தான் தெரியும். ஸோ லேசர் அப்படிங்கிறது ஒரு அப்சல்யூட்லி சேஃபான ஒரு ப்ரொசீஜர். எந்த இது வந்து உங்கள் ஸ்கின்னை தாண்டி பெனிட்ரேட் பண்ணி போக போகிறது கிடையாது. அதனால் உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கோ எதுக்குமே டேமேஜ் வராது. ஐ ப்ரொடெக்ஷன் இருக்கும், எல்லாமே ப்ரொடெக்டட் என்விரான்மெண்ட்டில் தான் இங்கே பண்ணுவோம் நம்ம. So it is an absolutely safe procedure. So ஒரு டாக்டரோட ஒரு டெர்மட்டாலஜிஸ்டோட கன்சல்டேஷனோட அசஸ் பண்ணி ப்ராப்பராக அந்த ப்ரொசீஜரை நீங்கள் பண்ணிக்கணும். அதுதான் எங்களோட மோட்டிவ், உங்களை எஜுகேட் பண்ணுறதுக்கு உண்டான மோட்டிவ். ஸோ இது வந்து இதில் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே, கொஷின்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். Thank you so much.